அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனி நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். வரக்கூடிய பொதுத் தேர்வுல மாணவர்கள் எப்படி அந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணணும், எந்த கேள்வியை முதல்ல எழுதணும், 1 மார்க் கேள்வி எப்போ எழுதணும், கன்ஃபியூஸ் பண்ணாமல் எப்படி எழுதணும் அப்படிங்கிற ஒரு பொதுத் தேர்வுக்கான உரிய தொகுப்பு காணொலியை உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறோம். ஏன்னா பப்ளிக் பரீட்சைக்கு இன்னமும் நடுவில் நமக்கு இருக்கக்கூடியது ஒரு 1.5 மாதம் தான். அந்த 1.5 மாதத்துல பார்த்தீங்கன்னா தேர்வுகளே நம்மளை ஆக்கிரமித்துக் கொள்ளும். சேலம் மாவட்டத்தில் 31/1/2024 அன்று இரண்டாம் திருப்புதல் தேர்வு 10ஆம் வகுப்புக்கு தொடங்க இருக்கிறது. இந்த இரண்டாம் திருப்புதல் தேர்வுக்கு நம்ம இப்பயே இன்னும் ரெண்டு செகண்ட் ரிவிஷன், தேர்ட் ரிவிஷன், இந்த இரண்டு ரிவிஷன் தான் இருக்குது. இந்த இரண்டையுமே நம்ம பப்ளிக் மாதிரி நினைச்சி எழுதணும். அதுக்கு நீங்க உங்களை தயார்படுத்திக்கணும். அதற்காக தான் இந்த மாதிரி வினாத்தாள் கொண்ட ஒரு காணொலி இப்போ நான் கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருப்புதல் தேர்வுக்கான மாதிரி வினாத்தாள் 1 சேலம் மாவட்டம் நடக்க போகுது. அதற்காக இந்த வினாத்தாள் இருக்குது. உங்க மாவட்டங்கள்ல செகண்ட் ரிவிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்க மாவட்டத்தில் முடிஞ்சிருந்தா அந்த வினாத்தாளை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்றோம். சரி, இந்த வினாத்தாளை இப்போ நாம் பார்த்துருவோம். இந்த வினாத்தாள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வினாத்தாளோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காம நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இன்னொன்று, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இரண்டாம் திருப்புதல் தேர்வு மாதிரி வினாத்தாள் 1. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதிரி வினாத்தாள் தரேன், சாயந்தரம் ஒரு மாதிரி வினாத்தாள் 2 தரேன், ஞாயிற்றுக்கிழமை மூணாவது வினாத்தாள். ஸோ இந்த 3 வினாத்தாள் நீங்க படித்தாலே இரண்டாம் திருப்புதல் தேர்வு நல்ல மார்க் வாங்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நடந்த அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள்கள் செப்டம்பர் 2020 ஜூன் 2023 வரைக்கும் நடந்த இந்த 6 கொஸ்டின் பேப்பரையும் நீங்கள் எடுத்து கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க.
அதிலிருந்து கேள்விகள் கண்டிப்பாக 40லேருந்து 50 மார்க் வரும். நாம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 4 வினாத்தாளுடைய அந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள் தொகுத்து கொடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற 2 mark, 3 marks, 5 marks, 8 marks எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு வந்து தொகுத்து தனித்தனியாக கொடுத்துட்றேன். இது செப்டம்பர் 2020 வந்த 2 மார்க், இது செப்டம்பர் 21 வந்த 2 மார்க், ஆகஸ்டில் 22 வந்த 2 மார்க் அப்படின்ட்டு நான் தனித்தனியாக உங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் புக் மாதிரி கொடுக்குறேன். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. கண்டிப்பாக இந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மறக்காம நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் 15 1 மார்க். இந்த 15 1 மார்க் வந்து என்னென்ன இப்படி இப்படியெல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இன்னொரு காணொலியில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த மட்டும் பாருங்க. 15 1 மார்க், இதில் எத்தனை புக் பேக் வந்திருக்குது, எத்தனை புக்கின் வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம நோட் பண்ணி எனக்கு அனுப்பணும். 11 ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11 சூஸ் the best ஆன்சராக இருக்கும். அடுத்தது 4 பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் கொடுத்து உங்களுக்கு வினாக்கள் கொடுத்துருவாங்க. இந்த பாடலில் யார் எழுதுனாங்க, ஆசிரியர் யார், இந்த மாதிரி ஒரு 4 கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். இந்த 4 கேள்விகளுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான விடை மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மார்க்கு. 2 மார்க்கில் பாருங்க 4 எழுதணும். அதில் 21வது கட்டாயம் இருக்கும். அப்போ 21வது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். அப்போ நீங்கள் 10 திருக்குறள் கட்டாயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு திருக்குறள் உங்களுக்கு அதில் இருக்குது. அதுக்கப்புறம் விடைக்கேற்ற வினா ஒன்று அதில் இருக்குது. அடுத்து பாருங்க பிரிவு 2, அதே 2 மார்க்ல. இதில் என்ன கொடுத்துருவாங்கன்னா இலக்கணம் மற்றும் மொழித்திறன் பயிற்சி வினாக்களை இங்கே கொடுத்துருப்பாங்க. இது மறக்காம நீங்கள் மொழித்திறன் பயிற்சியை நல்லா நிறைய பாருங்க. இதை நம்ம வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா மொழித்திறனுடைய வினாக்களையும் நம்ம வந்து தொகுத்து கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே வினா வங்கியாக கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க அந்த வினா வங்கி வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு மிகவும் பயனளிக்கும். புக்கில் இருக்கிற எல்லா 1 மார்க், 2 மார்க், 3 மார்க்ஸ் மொழித்திறன் பயிற்சிகள், அழகு தேர்வு வினாத்தாள்கள், மாதிரி அரையாண்டு, அரை காலாண்டு, அப்புறம் அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு நம்ம இளந்தமிழ் வினா வங்கியில கொடுத்துக்கிறோம். அதை கொண்டு நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா கூட நீங்கள் கட்டாயம் வந்து 100 மார்க் தொடரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா உரைநடை சிறுவினாக்கள். இதில் கண்டிப்பாக ஒன்று உரை பற்றி வினாக்களுடைய வந்துடும். இதை கண்டிப்பாக வந்து நல்லா பயிற்சி பண்ணுங்க. அதில் என்ன கேள்வி கேட்டுக்கிறானோ அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த வார்த்தை எங்கே தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் எழுதுங்க. சிலர் இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த உரைப்பத்தி வினாக்களுக்கு விடை எழுத தெரியல நம்ம பார்த்த வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை சார்ந்த சிறுவினாக்கள் வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா செயல் சார்ந்த சிறுவினா. இதில் கண்டிப்பாக வந்து 34வது கேள்விக்கு கட்டாயம் விடையளிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல். கண்டிப்பாக ஒரு மனப்பாட பாடல் வரும். அதனால் மொதல் 6 இயர்லேருந்து நீங்கள் ஒரு நல்லா எல்லா பாட்டும் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாட்டு அதிலிருந்து வந்துடும். ஸோ நீங்கள் மொதல் 6 இயர் படித்தா கூட ஓகே, இல்லை கடைசியில இருந்து 6 இயர் வந்தாலும் சரி, 9 to 3 எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் முதல் 6 இயர் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். அடுத்து பாருங்க இலக்கணம் சிறுவினாக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு அழகிட்டு வாய்ப்பாடு வந்துடும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணி கேள்வி வரும். ஸோ இது நம்ம தெளிவாக வந்து பார்த்து வச்சுக்கணும். என்னென்ன பகுதியிலிருந்து என்னென்ன வினாக்கள் வருது அப்படின்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் புத்தகத்தில் மதிப்பீடுல எந்த வினாக்கள் வந்து செயல் வினாக்கள், எந்த வினாக்கள் வந்து உரைநடை வினாக்கள், எந்த வினாக்கள் வந்து விரிவான வினாக்கள் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, அது தெரியலன்னா சொல்லுங்க, மறக்காம அதையும் நம்ம புக்கை வச்சே நம்ம வந்து அதை சொல்லிடுறோம். எது செயல் வினா, எது உரைநடை வினா, எது வந்து விரிவான வினா அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். வேணுங்கிற கமெண்ட் சொல்லுங்க, ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கேள்வியில 38வது கேள்வி பார்த்தீங்கன்னா செயல் நடுவுனா கண்டிப்பாக வரும். ஸோ இதையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 39ல ஒரு கிரியேட்டிவாக கொடுத்துட்றாங்க பாருங்க. மருந்தகம் ஒன்றிலிருந்து உங்கள் தாத்தா வாங்கி வந்த மருந்தை பயன்பாட்டு தேதி முடிவடைந்ததை அறிந்து நீங்கள் அந்த மருந்தகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதாரத்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு முறையீட்டு கடிதம் ஒன்று எழுதுக. இது வந்து உணவு பாதுகாப்புக்கு வந்து எழுதணும் இல்லையா, அதே சேம் தான் வந்து என்ன பண்ணுங்க, சுகாதாரத்துறை ஆய்வாளருக்கு எழுதுறீங்க. கான்செப்ட் எல்லாமே அதே தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருந்துடைய எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சு, ஆனால் அதை முடிஞ்சும் அதை வித்துட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு நீங்கள் வந்து சுகாதார ஆய்வாளர் கேட்டுக்கிறீங்க, அவ்வளோதான். அடுத்து பாருங்க, இது வந்து புக்கு கேள்வி தான். பள்ளி திடலில் கிடந்த பணப்பையை உரியிடம் ஒப்படைத்ததற்குரிய பாராட்டு பெற்றதையும் வெளியூரில் இருக்கும் ஒருவருக்கு கடிதம் எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 40வது கண்டிப்பாக படம் உணர்த்தும் கருத்து. 41 வந்து படிவம். 42 பார்த்தீங்கன்னா நிற்க அதற்கு தகரன்னு ஒன்று வந்துடும். அதை கண்டிப்பாக நீங்கள் பயிற்சி பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க. இது வந்து கண்டிப்பாக செவி மாற்றுத்திறனாளிக்கான ஒரு மாற்றம்னா இதை நம்ம வந்து கண்டிப்பாக கட்டாயம் எழுதக்கூடாது. அடுத்து பாருங்க 8 மார்க் கேள்வியில ஃபர்ஸ்ட் வந்து உரைநடை நடுவினா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 44 வந்து பார்த்தீங்கன்னா விரிவான நெடுவினா. 45 பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதணும். இந்த குறிப்புகள் கொடுத்துருவாங்க, அந்த குறிப்புகளை வச்சே நீங்கள் வந்து காமனாக ஒரு கட்டுரை எழுதணும். அது மாதிரியான ஒரு கேள்விகள். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சி புக்கில் இருக்கிறது கல்பனா சாவ்லா, அப்புறம் வந்து சான்றோர் இந்த 3 தான் இருக்குது. மீதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கிரியேட்டிவாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ இன்னைக்கு கால சூழ்நிலையில் நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உணர்ந்துட்டீங்கன்னா அந்த கேள்வி தான் நமக்கு பெரும்பாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ இப்போ புயலில் இப்போல்லாம் மழை வெள்ளம் வந்துச்சு இல்லையா, இந்த மழை வெள்ளத்தை வந்து நம்ம எப்படி தற்காத்துக் கொள்ளலாம், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஒரு பதிலாக எழுதலாம் அந்த குறிப்புகளை வச்சு. ஸோ மாணவர்களே, இதுதான் வந்து இரண்டாம் திருப்புதல் தேர்வுக்கான ஒரு மாதிரி வினாத்தாள் ஒன்று. இந்த ரெண்டாவது வினாத்தாளை வந்து நீங்கள் சாயந்தரம் வந்து நம்மளுடைய தமிழ் விதை வலைதளம் அல்லது கல்வி வலைதளம் ரெண்டு வலைதளம் நீங்கள் ஃபாலோ பண்ணி அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ரிவிஷனில் நீங்கள் யாரெல்லாம் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருக்கா, ஈஸியாக இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.